இலங்கை போலீஸ் வரலாற்றில் முதல் தடவையாக நான்கு பெண் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தேசிய போலீஸ் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு வழங்கப்பட்ட பட்டியலின் அடிப்படையில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளார். அதன்படி தர்சிகா குமாரி, பத்மினி வீரசூரிய, ரேணுகா ஜெயசுந்தர மற்றும் நிஷாந்தினி செனவிரத்ன ஆகியோர் பிரதி போலீஸ் மா அதிபர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச அவர்கள் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவருக்கு இரத்த அழுத்தம் காரணமாக வைத்தியர்களின் ஆலோசனைக்கு அமைய அவர் சிறைச்சாலையின் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இஸ்ரேலிய யுத்த குற்றவாளிகள் நாட்டுக்கு வருகின்றனர். நாட்டின் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் அருகம்பை பிரதேசத்தில் இஸ்ரேலியர்கள் முன்னெடுக்கும் செயற்பாடுகள் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இன்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் அவர் தெரிவிக்கையில், யாருமற்ற கச்சை தீவுக்கு பயணிப்பதை விட அருகம்பை மற்றும் வெலிகம பிரதேசங்களுக்கு சென்று உண்மைகளை அறியுமாறு ஜனாதிபதியிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்துள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலிய யுத்த குற்றவாளிகள் அருகம்பை பிரதேசத்தை கைப்பற்றியிருப்பதாகவும் இஸ்ரேலியர்களின் செயற்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் சுற்றுலா பயணிகள் என கூறி நாட்டுக்கு வந்து இங்கே சிறுவர்களையும் பெண்களையும் தாக்கக்கூடியதையும் கவனிக்கக்கூடியதாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நாட்டின் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் அருகம்பை பிரதேசத்தில் இஸ்ரேலியர்கள் முன்னெடுக்கும் செயற்பாடுகள் குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியும், பலஸ்தீனில் சிறுவர்களையும் பெண்களையும் ஊடகவியலாளர்களையும் கொன்று குவித்து சுற்றுலா பயணிகளைப் போல் இலங்கையில் வந்து குடியேறிக் கொண்டிருக்கின்றனர். இவற்றை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஜனாதிபதி முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் முஜிபுர் ரஹ்மான் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாயிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்க மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.